அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் கண்ணுக்கு தெரியாத பெரியதொரு கண்டம் அகன்று விட்டது. அது மட்டுமல்லாது முழுமையாக சுபத்துவம் பெறுவது என்பது குரு பகவான் 8/5/2024 முதல் ரிஷபராசியில பலம் பெறப்போகின்றாருங்க. 1/5/2024 முதல் திருக்கணிதத்தின்படி ரிஷபராசியில் அமர்ந்தாலும் பூரணத்துவம் பெறுவது என்பது 8/5/2024 முதல்தான். எனவே தான் இந்த ஒரு குரு பெயர்ச்சியில் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையிலும் கண்ணுக்கு தெரியாத பல கண்டம் அகன்று விட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்லதொரு மாறுதல்கள் ஏற்படுகின்றன. ஏனென்றால் குரு சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசியில் சஞ்சரிக்க போகின்றாருங்க. இந்த ஒரு வேளையில் மற்ற கிரக நிலைகளுடைய அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும்போது சனி கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று விளங்குகின்றாருங்க. புதனை பொறுத்த வரைக்கும் நீச்ச நிவர்த்தி பெற்று மேச ராசியில் 7ஆம் தேதி முதல் பலம் பெறுகின்றாருங்க. சூரியனும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கின்றார். சுக்கிரனும் சுபத்துவ பாதையில் பலம் வந்து கொண்டிருக்கின்றாருங்க. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது சமபலம் பொருந்திய குரு மற்றும் புதனுடைய ஆட்சி வீடான கன்னி ராசியில மோட்சக்காரகரான கேதுவும் குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசியில ராகுவும் தங்களுடைய சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கின்றனர். எனவே இந்த ஒரு கிரகங்களால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் குறைகின்றது. செவ்வாயும் சனியை விட்டு விலகி சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கின்றாருங்க. சந்திரனும் பெரும்பாலுமே சாதகமான ஒரு அமைப்பில் வலம் வருகின்றார். எனவே தான் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையிலும் கண்ணுக்கு தெரியாத பெரியதொரு கண்டம் அகன்று விட்டது என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல மாறுதல்கள் நடைபெறப் போகின்றன. அதிலும் குறிப்பாக ஒரு மனிதன் தீராத ஒரு பசியில துவண்டு போய் கொண்டிருக்கின்றான். அவனுக்கு எப்படியாவது உணவு கிடைத்தால் போதும் என்று உணவிற்காக ஒவ்வொரு இடமாக அலைந்து கொண்டு செல்கின்றான். உணவகம் ஒன்றில் சாப்பிடலாம் என்று சென்று அமரக்கூடிய வேளையில அவனுக்கு அந்த உணவுக்கான ஒரு பணம் கையில் இல்லை. தன்னுடைய கையில் பணம் இல்லாததை உணர்ந்து அந்த உணவகத்திலிருந்து சாப்பிடாமல் வெளிவந்து விடுகின்றான். அப்படியே வீதிகளில் நடந்து கொண்டு வரக்கூடிய வேளையில அருகாமையில் உள்ள ஒரு ஆலயம் ஒன்றில் அன்னதானம் நடைபெறுகின்றது என்பதை கேள்விப்பட்டவுடன் அந்த அன்னதானத்தில் பங்கேற்று நம்மளுடைய பசியை தீர்த்து கொள்ளலாம் என்று முடிவு செய்து அங்கு சென்று நீண்டதொரு வரிசையில் காத்திருந்து உணவை பெறுகின்றான். அப்படி அந்த உணவை பெறும்போது அந்த உணவினுடைய மகத்துவத்தை அவன் உணர்கின்றான். ஆனால் அந்த உணவை எடுத்துக்கொண்டு சாப்பிடலாம் என்று செல்லும் வழியில் பின்னால் இருந்த ஒரு நபர் அவர் மீது மோதி அந்த உணவை தட்டி விடுகின்றார். தற்போதைக்கு அவர் கோபத்தின் உச்சத்திற்கே சென்று விடுகின்றார். ஏனென்றால் தீராத பசியில் தோண்டிக் கொண்டிருக்கும் போது கையில் கிடத்த உணவால் பசியை தீர்க்கலாம் என்று நினைத்த நிலையில அந்த உணவும் பறிபோனதே என்றதொரு ஆதங்கத்தில் தன்னுடைய கோபத்தை அங்கு வெளிப்படுத்துகின்றார். ஆனால் உண்மையில் நடந்த ஒரு நிகழ்வு என்னவென்றால், கழுகு ஒன்று தன்னுடைய இரைக்காக பாம்பு ஒன்றை தூக்கி கொண்டு செல்கின்றது. பாம்பு அந்த கழுகிடமிருந்து தப்பிப்பதற்காக தன்னுடைய விஷத்தை அந்த கழுகின் கால்களின் மீது கக்க முயற்சி செய்கின்றது. அப்படி முயற்சி செய்யும் போது அந்த விஷத்தினுடைய அளவு சரியாக இந்த நபர் வாங்கிய உணவில் விழுந்து விடுகின்றது. இதை அந்த நபர் அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் பின்னால் இருந்த நபர் யதார்த்தமாக தட்டிவிட்டாலும் கூட அந்த ஒரு இடத்தில் தற்போதைக்கு பசி தீர்க்க முடியவில்லை என்றாலும் கூட கண்ணுக்கு தெரியாத மிகப்பெரிய கண்டம் அகன்று விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும் என்பது உதாரணமாக பார்க்கப்படுகின்றதுங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை எண்ணி நாம் வருத்தப்படுகின்றோம். ஆனால் மிகப்பெரிய ஒரு சிரமங்கள் என்பது நம்மை விட்டு விலகி கிரக நிலைகள் வைத்திருக்கின்றன. எனவே இனி வரக்கூடிய தருணத்தில் இனிமேல் தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை சந்திப்பதற்கான ஒரு 3 மற்றும் 6ஆம் இடத்தோட அதிபதியாக இருக்கின்றாருங்க. சயாகாயபதி அதிபதியாகவும் ருணரோக சத்துருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் மே 1ஆம் தேதி முதல் அஷ்டமத்தில் நுழைகின்றாருங்க. இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த ஒரு 6 ராசிக்காரர்களுக்கு அமோகமான ஒரு யோகம். அதில் உங்கள் ராசியான துலாம் ராசி இருக்கின்றதா? துலாம் ராசிக்கு எப்படி என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாக குருவை பொறுத்தவரை பொதுவாக குரு பகவான் நவகிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருக்கின்றாருங்க. ஏனென்றால் சுபத்துவ பாதையிலும் தோஷங்கள் ஏற்படாத ஒரு வகையில் பல்வேறு வகையான நன்மைகளை மனித வாழ்வில் வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தாங்க. எனவே தான் வானியலுடைய அரசன் என்றும் பார்க்கப்படுகின்றாருங்க. நவகிரகங்களுடைய தலைவன் என்று பார்க்கப்படக்கூடியவர் நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த ஒரு தருணத்தில் மே 1ஆம் தேதி முதல் ரிஷப ராசியில் வலுவாக அமரப்போகின்றாருங்க. அப்படி அமர்வதால் இனிமேல் தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த ஒரு 6 ராசிக்காரர்களுக்கு அமோகமான ஒரு யோகம் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் உள்ளன என்று பார்க்கும்போது முதலாவதாக குரு பகவானுடைய சஞ்சார அமைப்பின்படி பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு யோகம் நிச்சயமாக அவர் சஞ்சரிக்கக்கூடிய 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் நல்லதொரு பலன்கள் நிறைந்து கிடைக்குங்க. அதிலும் குறிப்பாக இந்த இடங்களிலே மிக வலுவாக 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் உச்சபட்ச வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. அதற்கு காரணம் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக அமரும்போது அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நேர்வழியில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவராக இருக்கின்றார். அந்த வகையில் முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்ததொரு முதல் ராசியாக இந்த குரு பெயர்ச்சி 2024-25 எந்த ராசி அமைகிறது என்று பார்த்தால் நிச்சயமாக அது கன்னிராசி தாங்க. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல மிகவும் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கப் போகின்றார். குரு 9 என்றால் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்குங்க. இந்த ஒரு தருணத்தில் சனி 6ல் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றாருங்க. ராகு மற்றும் கேதுவினுடைய அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட மிக வலிமை வாய்ந்த குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக பலம் வருவது அதிர்ஷ்ட யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றாருங்க. இரண்டாவது மிக முக்கியமான ஒரு ராசியாக பார்க்கப்படுவது கடகராசிங்க. அஷ்டம சனியினுடைய ஆதிக்கம் இருந்தாலும் நிழல் கிரகங்களான ராகு மிக வலுவாக 9ஆம் இடத்திலும் கேது 3ஆம் இடமான தைரிய ஸ்தானத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு வேளையில ராசியினுடைய ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்வது உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அஷ்டம சனியினுடைய பாதிப்புகள் விலகி உறவுகளுக்கிடையே பலம் பெறுவது மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான சிக்கல்களும் விலகுவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைந்ததொரு தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைகின்றதுங்க. அது மட்டுமல்லாமல் மேசராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியை விட்டு குரு விலகி தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டில் அமர்வதால் எண்ணிலடங்காத நன்மைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழல் நிச்சயமாக உருவாகியுள்ளதுங்க. அடுத்த ஒரு ஆண்டுகளுக்கு சுமார் அதிரடியான பல சுப நிகழ்வுகளும் இல்லத்தில் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாவதற்கான ஒரு யோகம் நிறைந்ததொரு தருணமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக நான்காவது இடத்துல பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் நுழையக்கூடிய குரு மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கு பாத சனியாக ஏழரை சனியினுடைய இறுதி காலகட்டத்தில் இருப்பவர்களுக்கு குரு பஞ்சமஸ்தானத்தில் வந்திருப்பதால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு யோகம் நிச்சயமாக உருவாகியுள்ளது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். நீண்ட நாட்களாக இழுத்து கொண்டே செல்லக்கூடிய பணிகளை துரிதமாக முடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கின்றது. அது மட்டுமல்லாது ராகு 3இலும் கேது 9இலும் இருப்பது அமோகமான ஒரு வளர்ச்சிக்கு வித்திடுகின்றது. சனி ஒருவரை தவிர மற்ற 3 கிரக நிலைகள் பலம் பெறுவதால் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்ததோ அதே போல இறுதி காலகட்டத்தில் மிகச் சிறப்பான ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உருவாகி உள்ளதுங்க. ஐந்தாவது ராசியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானம், களத்திரஸ்தானம் என்று எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்துல வலுப்பெறுகின்றார். எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்துமே அமோகமாக நடைபெறுவதற்கான ஒரு யோகம் இந்த ஒரு தருணத்தில் உண்டுங்க. அதிலும் களத்திரஸ்தானம் வலுப்பெறுவதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் வாழ்வில் மிக அதீதமாக சந்திப்பதற்கான ஒரு யோகம் மற்ற ராசிக்காரர்களை விட கடக ராசிக்காரர்களுக்கு அதீதமாக உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகின்றாருங்க. அது மட்டுமல்லாது விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு யோகம் இந்த தருணத்தில் உண்டுங்க. இந்த 5 ராசிக்காரர்களுக்கு அமோகமான ஒரு வளர்ச்சியும், ஆறாவது ராசியாக கும்பம் ராசிக்கு சுபஸ்தானத்தில் நுழைவதால் 3ஆம் இடமான சகாயஸ்தானம் பாதிப்புகள் விலகி நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும். ஏனென்றால் மற்ற கிரகங்களினுடைய அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக ஜென்ம ராசியில சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். ராகு 2ல் குடும்பஸ்தானத்தில் இருக்கின்றார். கேது அஷ்டமத்தில் இருக்கின்றார். எனவே இதன் காரணமாக சில சங்கடங்கள் இருந்தாலும் குரு சுபஸ்தானத்திற்கு நுழைந்திருப்பது, அர்த்தாஷ்டக குருவாக மாறியிருப்பது சில நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகின்றது. இந்த ஒரு 6 ராசிக்காரர்களை தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கு குருவினுடைய அமைப்பின் காரணமாக பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு என்றாலும் கூட அவருடைய சுப பார்வையின் காரணமாக சில மாறுதல்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உண்டுங்க. இந்த ஒரு தருணத்தில் குருவினுடைய சுப பார்வை மிகவும் அதீதமாக கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளின் மீது பதிகின்றதுங்க. எனவே இந்த ஒரு ராசிக்காரர்களுக்கு நிறைந்ததொரு நன்மை நிச்சயமாக உண்டுங்க. அதைவிட மற்ற ராசிக்காரர்களுக்கு குருவினுடைய சுப பார்வை வலுப்படுத்தக்கூடிய ஒரு இடத்தை பொறுத்து நல்லதொரு மாறுதல் நிச்சயமாக சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகின்றது. அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு தனது சுப பார்வையின் காரணமாக பல்வேறு விதமான சிக்கல்களை மற்ற ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக விலக்கி கொடுப்பாருங்க. உதாரணமாக நவகிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்கள் அனைத்தும் இருந்தாலும் துரிதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பவர் சந்திரன் மட்டும்தாங்க. ஒருவருடைய ஜனன கால அடிப்படையையும் நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகின்றாருங்க. பௌர்ணமி வேளையில குருவிற்கு நிகரான ஒரு பலனும் அமாவாசை வேளையில சனிக்கு நிகரான ஒரு தீமையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவிற்கு சக்தி பெற்றவராக இருப்பவர் சந்திரனுங்க. அப்படிப்பட்டவர் இந்த பிரபஞ்சம் முழுவதிலுமே தன்னை தவிர மிக துல்லியமாக ஜாதகத்தை கணிப்பவர் யாரும் இல்லை, என்னால் மட்டும்தான் மிகச் சிறப்பாகவும் துல்லியமாகவும் கணிக்க முடியும் என்று நவகிரகங்களிடம் சொல்கின்றார். ஆனால் நவகிரகங்களும் அதை பெரிதாக வாக்குவாதம் செய்யாமல் ஏற்றுக்கொள்கின்றன. ஆனால் குருவிற்கு மட்டும் ஒரு சந்தேகம், இது எப்படி சாத்தியம் என்று ஒரு வினாவை எழுப்புகின்றார். உடனே என் மீது சந்தேகமா? உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்கின்றேன், ஏதாவது ஒரு ஜாதகத்தை கொடுங்கள், அதை நான் துல்லியமாக கணித்துச் சொல்கின்றேன் என்று கேட்க குருவும் ஒரு ஜாதகம் ஒன்றை கொடுக்கின்றார். அந்த ஜாதகத்தை பார்த்த சந்திரன், இந்த ஒரு ஜாதகத்தின்படி இந்த ஒரு குழந்தை பிறந்து ஒரு வருடத்திலேயே தன்னுடைய ஆயுட்காலம் முடிகின்றது. சரியாக ஒரு வருடம் முடியக்கூடிய ஒரு வேளையில ஒரு பாம்பு ஒன்று தீண்டி அந்த ஒரு குழந்தை இறக்கப் போகின்றது. அந்த ஒரு பாம்பு அந்த குழந்தையை தீண்டி விட்டு செல்லும் வழியில் கம்பியில் மாட்டி அந்த பாம்பும் இறந்து போகப் போகின்றது என்று குருவிடம் சந்திரன் கணித்து சொல்கின்றார். இதை கேட்ட குரு, சரி இது நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று அந்த குழந்தை பிறந்ததற்கு பிறகு அப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்கின்றன. சில மாதங்கள் கடந்து அந்த ஒரு வருடத்தை நிறைவு செய்யக்கூடிய ஒரு தருவாய் வந்தது. அப்போது சந்திரன் வந்துட்டு, இன்னும் சில மணி நேரங்களில் நான் கணித்து கொடுத்த அந்த ஜாதகத்தின்படி அந்த குழந்தையானது இறக்கப் போகின்றது, வாருங்கள் சென்று இருவரும் நான் கணித்தது சரியா நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று குருவை கூப்பிட, குரு மறும் வழியாக, இல்லை நான் வருவதற்கு மனமில்லை, ஏனென்றால் அந்த குழந்தைக்கு ஏதாவது நல்லதொரு பல நிகழ்வுகள் நடக்கின்றது, மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கிறது என்றால் அதில் நல்லதொரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அந்த குழந்தையே இறக்கப் போகின்றது என்று நீ சொல்கின்றார். அதை பார்ப்பதற்கு என்னால் முடியாது. நீ சென்று அங்கு என்ன நடக்கிறது என்று பார்த்துவிட்டு வந்து என்னிடம் சொல் என்று சொல்ல, சந்திரனோ விடாப்பிடியாக குருவை விடாமல் நீங்கள் வந்தால் மட்டும்தான் நான் செல்வேன். ஏனென்றால் மற்ற கிரகங்கள் பெரிய அளவிற்கு ஆட்சேபணம் தெரிவிக்கவில்லை. நீங்கள் ஒருவர் மட்டும்தான் இந்த ஜாதகத்தை கொடுத்து அதை சரியாக இருக்கிறதா என்று சோதித்து பார்ப்போம் என்ற அளவிற்கு இருந்தீங்க. அதனால் தான் நீங்கள் வந்தால் மட்டும்தான் நான் செல்வேன் என்று அடம்பிடிக்க, குருவோ மறுபடியாக நான் வருவதற்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதனால் ஏதேனும் விளைவு வந்துருச்சுன்னா அதற்கு நீதான் பொறுப்பு அப்படின்னு கேட்க, எது வந்தாலும் நானே ஏற்றுக்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குருவை கூட்டிக்கிட்டு சந்திரன் அந்த குழந்தை இருக்கக்கூடிய இன்னும் 15 நிமிடங்களில் இறக்கக்கூடிய அந்த குழந்தை இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று குருவும் சந்திரனும் இணைந்து அந்த குழந்தையை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையில் அந்த குழந்தை படுத்து தூங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொட்டிலின் மீது உயரம் பற்றாமல் இருப்பதற்காக ஒரு கம்பி ஒன்று மாற்றப்பட்டு அதில் அந்த குழந்தையானது தூங்கி கொண்டிருக்கின்றது. அப்போது அந்த குழந்தையை தீண்டுவதற்காக ஒரு பாம்பு ஒன்று வருகின்றது. அந்த பாம்பானது அந்த வீட்டின் மேற்கூரைக்கு அருகாமையில் இருந்த மரத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் போது தவறி விழுந்து அந்த வீட்டின் மாடியில் விழுகின்றது. மாடியிலிருந்து சிறிய துவாரத்தின் வழியாக நுழைந்து பார்க்கும்போது அந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய தொட்டியின் கம்பியை வந்தடைகின்றது. பிறகு அந்த கம்பியின் வழியாக அந்த குழந்தையை நோக்கி கீழே இறங்கி சென்று கொண்டிருக்கின்றது அந்த பாம்பு. குழந்தை தூங்கி விழித்து கொண்டால் விளையாடட்டுமே என்று குறிக்கோள் வைத்து அதில் பொம்மையை மாட்டி விட்டிருந்தனர். ஆனால் அந்த பொம்மை அறுந்து கீழே விழுந்து விட்டது. இப்போது அந்த மேலே தொங்கிக் கொண்டிருந்த பாம்பும் அந்த திரிகோளின் மீது வந்து விழுகின்றது. குழந்தை விழித்து அந்த பாம்பு திரிகோளின் மீது ஆடுவதை பார்த்து சிரிக்கின்றது. அதை பார்த்த சந்திரன் குருவிடம், இன்னும் சில வினாடிகளில் அந்த ஒரு உயிர் குழந்தையினுடைய உயிர் போக போகின்றது. இந்த குழந்தை மிகவும் அதிர்ஷ்டசாலிதான், ஏனென்றால் சிரித்து கொண்டே இறக்கப் போகின்றதே என்று சொல்ல, அந்த குழந்தையை தீண்டுவதற்காக கீழே சுற்றி இறங்கிய பாம்பு திடீரென அந்த தொட்டியை விட்டு மேலே ஏறி கம்பி வழியாக அருகிலிருந்த துவாரத்தின் வழியாக வீட்டை விட்டு வெளியே சென்று திரும்பவும் தான் வசித்த மரத்திற்கு அடியில் சென்று விடுகின்றது. இதை பார்த்த சந்திரனுக்கு ஒரே அதிர்ச்சி. எப்படி இது சாத்தியம்? நான் கணித்தது தவறாகவே முடியாதே என்று குழம்பி சந்திரன் அந்த ஜாதகத்தை எடுத்து வந்து திரும்பவும் பார்க்கின்றார். அப்படி பார்த்தாலும் இந்த குழந்தைக்கு எந்த விதமான ஒரு யோகமும் இல்லை. இந்த குழந்தை பிழைப்பதற்கான ஒரு சாத்தியமே இல்லை என்று ஜாதகத்தை நன்கு அலசி ஆராய்ந்து பார்க்கின்றார். அதற்கான ஒரு வாய்ப்பே இல்லை என்பதை உறுதி செய்கின்றார். அது மட்டுமல்லாது அந்த குழந்தையை தீண்டிய ஜீவராசியான பாம்பும் இறந்துவிடும். ஆனால் அதுவும் உயிர் பிழைத்து விட்டதே என்றதொரு குழப்பம் சந்திரனுக்கு ஏற்பட்டு குருவிடம் ஜாதகத்தை காட்டி, இந்த குழந்தை பிழைப்பதற்கு எந்ததொரு வழியுமே கிடையாது, குரு பார்வை கூட இல்லை, எப்படி இந்த குழந்தையானது பிழைத்தது என்று கேட்க, குருவும் மறுமொழியாக சொல்கின்றார். கடைசியாக என்ன சொன்னாய் என்று கேட்க, சந்திரன் குரு பார்வை கூட இல்லையே என்று சொன்னேன் என்று சொல்ல, ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை என்றால் என்ன, நான் தான் நேரடியாகவே பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று குரு சொன்னார். அப்போதுதான் சந்திரனுக்கு புரிகின்றது, குருவினுடைய பார்வை ஜாதகத்தில் இல்லை என்றாலும் நாம் தான் வம்பாக இழுத்து கொண்டு அந்த குருவினுடைய பார்வை குழந்தையின் மீது பட வைத்து அதனுடைய ஆயுள் மட்டுமல்ல, அந்த பாம்பினுடைய என்ற ஜீவராசினுடைய ஆயுளையும் நாம் உயர்த்தி இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்கின்றாருங்க. இதை தான் குரு சந்திர யோகம் என்று சொல்வார்கள். குருவும் சந்திரனும் இணையும் போது வாழ்வில் ஏற்படக்கூடிய இக்கட்டான பல சிரமங்கள் கூட விலகுவதற்கான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்குங்க. அது மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வை கிடைத்தால் பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் என்பது தவிடுபடியாகும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் மிக வலுவாக கிடைக்கின்றது. எனவே இந்த ஒரு தருணத்தில் சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய மீனராசி மூன்றாம் இடத்துல குரு இருந்தாலும் அவருடைய சுப பார்வையால் சில சிரமங்கள் நிச்சயமாக குறையுங்க. அதே போன்று ஆறாம் இடமாகிய தனுசு ராசி, இந்த இரண்டு ராசிக்குமே குரு அதிபதியாக இருக்கின்றார். எனவே பெரிய அளவிற்கு சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படாதுங்க. ஆனால் அதே சமயம் அஷ்டமஸ்தானமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகின்றது. எனவே சற்று கூடுதல் கவனம் என்பது தேவைப்படுகின்றது. பாக்கியஸ்தானம் வலுவாக இருந்தாலும் கூட ஜென்மஸ்தானமாகிய 10ல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு இருப்பதால் தொழில் ரீதியாக சற்று கூடுதல் கவனம் தேவைங்க. மிக முக்கியமாக மீனம் ராசிக்காரர்களுக்கு விரயத்தில் இருந்தாலும் அவை சுப விரயங்களாக மாறும். எனவே பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இல்லைங்க. ஏனென்றால் சனி உட்பட மற்ற கிரக நிலைகள் பெரும்பாலும் சாதகமாக வீட்டிற்கும் விட, ஆனால் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் குரு இருப்பதால் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். இருப்பினும் குருவினுடைய சுப பார்வை 5, 7, 9 ஆகிய இடங்களில் வலுப்படுத்துவதால் சில சிக்கல்கள் தங்களுடைய ராசியான துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு சப்தமஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு நுழைகின்றிருப்பது என்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகின்றது. அஷ்டம குருவால் பெரிய அளவிற்கு நன்மைகள் என்பது கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் உள்ளது. இருப்பினும் இந்த ஒரு தருணத்தில் ராகு 6இலும் சனி 5இலும் இருப்பது நல்லதொரு முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றதுங்க. பஞ்சமஸ்தானத்தில் மேம்படுத்தக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் கிடைப்பதற்கான ஒரு யோகம் உண்டு. விரயஸ்தானத்தில் கேது இருப்பதால் சுப விரயங்கள் அதிகரிப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகின்றாருங்க. அஷ்டமஸ்தானத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு நிலை கொண்டிருப்பதால் சுப விரயங்களை அதீதமாக சந்திப்பதற்கான ஒரு சூழல் உண்டு. எதை செய்தாலும் சற்று திட்டமிட்டு செய்வதால் அதில் ஏற்படக்கூடிய விரய செலவுகளை குறைத்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளலாங்க. ஆனால் இந்த ஒரு தருணத்தில் பாதியில் நின்ற பணிகள், வீடு பராமரித்தல், வாகனம் பராமரித்தல் உள்ளிட்ட பல்வேறு வகையான விரய செலவுகளை மேற்கொள்ளும் போது எதிர்கொள்ள வேண்டிய சில சிக்கல்களை நிச்சயமாக தவிர்ப்பதற்கான ஒரு சூழல் தனுசு ராசிக்காரர்களுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய குருவினுடைய அமைப்பால் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு யோகம் நிச்சயமாக உண்டுங்க. ஏனென்றால் குருவினுடைய பார்வையில் ராசியினுடைய அதிபதியான சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கின்றாருங்க.
ஆனால் சுக்கிரனுடைய பார்வையில் சமகிரகமாக இருக்கின்றாருங்க குரு. எனவே தான் அவர் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட இந்த ஒரு தருணத்தில் நல்லதொரு மாறுதலை சந்திப்பதற்கான ஒரு யோகம் உருவாகின்றது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவினுடைய சுப பார்வை 2, 4 மற்றும் 12 ஆகிய இடங்களில் பதிகின்றதுங்க. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் குருவினுடைய சுப பார்வை பதிவதால் குடும்ப வருமானம் உயரும். குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு சிறப்பாக நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டுங்க. குடும்ப உறவுகள் பலப்படும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இனிமையான செய்தி கிடைப்பதற்கான ஒரு சூழல் உண்டுங்க. அது மட்டுமல்லாது நான்காம் இடத்தை குருவினுடைய சுப பார்வை வலுப்படுத்துவதால் ஆரோக்கிய தொல்லைகள் விலகி சுப நிகழ்வுகளை சிறப்பாக கையாளுவதற்கான ஒரு யோகம் கிடைக்கின்றது. விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தை பஞ்சமா பார்வையால் பார்ப்பதால் நிச்சயமாக சுப விரயங்களாக மாறும். எனவே புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான ஒரு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் குருவினுடைய அமைப்பால் மிக வலுவாக கிடைப்பதற்கான ஒரு யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கின்றது. பெண்களுடைய நலனுக்கு பொறுப்பேற்ற குரு அஷ்டமத்தில் இருப்பதால் இந்த ஒரு தருணத்தில் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் அனைத்து விதமான பணிகளையும் செய்ய வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர் பெண்மணிகளுக்கு பார்க்கப்படுகின்றதுங்க. அது மட்டுமல்லாது எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த விதமான பணிகளிலும் ஈடுபட வேண்டாங்க. சற்று நிதானமாகவும் பொறுமையாகவும் சிந்தித்து செயல்பட்டால் நல்லதொரு பலன் என்பது துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயமாக உண்டுங்க. அஷ்டம குருவால் கல்வியில் எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படாதுங்க. கல்வியில் நினைத்தது நல்லதொரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கின்றது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அஷ்டம குருவினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு வேலையில் அலைச்சல் சற்று அதிகமாக சந்திப்பதற்கான ஒரு சூழல் உண்டுங்க. அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கேற்றபடி விளைச்சலும் வருமானமும் நிச்சயமாக உயரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகின்றதுங்க. கால்நடை வளர்ப்பில் சிறப்பான ஒரு முன்னேற்றம் உண்டு. ஆனால் விரைய செலவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழல் உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகின்றாருங்க. அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளிலும் சில எதிர்பாராத விரய செலவுகளை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டுங்க. எனவே எப்போதும் சற்று விழிப்புணர்வோடு செயல்படுவது நல்லதொரு முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அஷ்டம குருவினுடைய பாதிப்புகள் என்பதை விலை.